தமிழ்நாட்டை பொறுத்தமட்டில் நீரிழிவு நோய் மற்றும் இரத்த அழுத்தம் இரண்டுமே கணிசமாக குறைந்திருக்கிறது என்று ஒரு மருத்துவ அறிக்கை வெளியாகியிருக்கிறது. இதற்கான காரணம் என்ன என்பது குறித்து விளக்குவதற்காக பிரபல நீரிழிவு மருத்துவர் டாக்டர்.மோகன் நம்மோடு இணைந்திருக்கிறார். டாக்டர் வணக்கம். நீங்க தான் அந்த ஆர்டிக்கிளில் மென்ஷன் பண்ணியிருந்தீங்க, இந்த டயபெட்டிக் அண்ட் BP ரெண்டுமே குறைஞ்சிருக்கு.
ஆமாம், பிளட் ப்ரெஷர், ஹைப்பர்
என்ன காரணம் டாக்டர்?
100% இது தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு ஒரு வெற்றின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள், மா சுப்பிரமணியம் ஹெல்த் மினிஸ்டர், இவங்களெல்லாம் சேர்ந்து தமிழ்நாடு வந்து எப்பவுமே மெடிக்கலில் வந்து டாப்பில் தான் இருக்காங்க. ஓகே, நம்பர் 1 நம்பர் 2 பொசிஷனில் எப்பவுமே இருந்திருக்காங்க. ஆனால் இது வந்து உலக லெவல்லையே எங்கேயோ கொண்டு போயிட்டாங்கன்னு நான் சொல்லேன். ஏன்னா ஆசியா அவார்டெல்லாம் வாங்கியிருக்காங்க. மக்களை தேடி மருத்துவம்னு சொல்றது வந்து ஈவன் இன் டெவலப்ட் கண்ட்ரீஸ்குள்ள பண்ண மாட்டாங்க. யூகே யூஎஸ்லாம் எடுத்தா உங்க வீட்டுக்கே வந்துட்டு ட்ரீட்மெண்ட் கொடுக்கறது யாரு கொடுப்பாங்க? நீங்க ஹாஸ்பிட்டலில் போனால் ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்க. இதை வந்து நீங்க எங்ககிட்ட வர வேண்டாம், நாங்கள் உங்ககிட்ட வரோம்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போய் நீரிழிவு நோய் இருக்குதா, பிளட் ப்ரெஷர் ரத்த கொதிப்பு இருக்குதா, அதுக்கு வேண்டி மருந்து நீங்க எடுத்துட்டு வரீங்களா, இல்லை நாங்கள் செக் பண்ணி கண்டுபிடிக்கிட்டா உங்களுக்கு இருக்குதா இல்லையா, இதை வந்து ஒரு யுனிக் ஸ்கீம்னு நான் சொல்வேன். ரொம்ப ரொம்ப யுனிக் ஸ்கீம். சரி, அந்த ஸ்கீம் பண்ணிட்டாங்க. அதில் என்ன ரிசல்ட் வந்துன்னு பார்க்கும்போது பயங்கரமாக வந்து கண்ட்ரோல் வந்து இம்ப்ரூவ் ஆயிருக்குது. நாங்கள் வந்து ரூல் ஆஃப் ஹாஃப்ஸ்ன்னு சொல்லுவோம். யூஸ்வலாக சுகருக்கும் பிபிக்கும் சொல்லுவோம். ரூல் ஆஃப் ஹாஃப்னு கேட்டிங்கன்னா, இப்போ 100 பேருக்கு BP இருக்குது, சுகர் இருக்குன்னு வச்சுக்கலாம், 50 பேருக்கு தெரியாது இருக்குதுன்றது. அந்த 50 பேருக்கு தெரியுதுன்னா 25 பேர் வந்து ட்ரீட்மெண்ட்டே எடுக்க மாட்டாங்க. அந்த 25 பேர் ட்ரீட்மெண்ட் எடுத்தாங்கன்னா அதில் பாதி பேர் தான் கண்ட்ரோலே இருக்கும். அப்போ 12.5 ஆயிடுது. 100 இருக்குது, அதில் 50 பேருக்கு தெரியாது. 50 பேர் தெரியவங்களாம் 50% ட்ரீட்மெண்ட் எடுக்க மாட்டாங்க. அப்போ 25 ஆயிடுது. அந்த 25ல 50% தான் கண்ட்ரோல். அப்போ 12.5, 100ல 12.5 தான் கண்ட்ரோல் இருக்கும். இதுதான் ரூல் ஆஃப் ஹாஃப் சொல்லுவோம். இது வந்து சுகருக்கும் பிபிக்கும் கரெக்ட். இப்போ எப்போ பண்ணி பார்த்துட்டே இருக்கிறோம். இதை வந்து சேஞ்ச் பண்ணிட்டாங்க. இப்போ என்னன்னா நிறைய பேருக்கு கண்டுபிடிச்சிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. 50%லாம் கிடையாது, 80% வந்து எல்லாம் கண்டுபிடிச்சிட்டாங்க. அந்த மாதிரி கண்டுபிடிச்சவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் நாங்களே வீட்டில் வந்து கொடுக்குறோம்னு சொன்னால் அவங்க எல்லாரும் ட்ரீட்மெண்ட் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் உங்களுக்கு கண்ட்ரோல் இருக்கா இல்லையான்றது அது போய் செக் பண்ணி ஆஷா ஒர்க்கர்ஸ்லாம் வச்சுட்டு நீங்கள் வந்து நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்து ஆகணும்னு சொல்லிட்டு அதுவும் கண்ட்ரோலில் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ இந்த கான்செப்டே கண்ட்ரோல் வராது, 12.5% தான் கண்ட்ரோல் இருக்குன்றது அப்படியே மாற்றிட்டாங்க இந்த சிஸ்டம்னால. அப்போ இது வந்து ரொம்ப இம்ப்ரெஸ்ட் ஆகி தான் நான் வந்து உடனே அதை ட்விட்டர்ல எல்லாம் வந்து போட்டுட்டு தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து செல்யூட் பண்ணாங்க. இதுக்கு இந்த மாதிரி அவங்க பண்ணியிருக்காங்களே, இது வந்து யாருமே பண்ணதில்லை, உலக லெவல்லையே யாரும் பண்ணதில்லை. இது ஒரு பெரிய ஒரு சாதனை.
இந்த BP sugar ரெண்டுமே வந்து ரொம்ப குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறத நீங்க எப்படி அதை கால்குலேட் பண்ணீங்க? அந்த டேட்டா எப்படி எடுத்தீங்க?
அது ரொம்ப ஈஸியாக பார்க்கலாமே. சுகர் இருக்குதா இல்லையான்றது அதுக்கு டெஸ்ட் இருக்குது. ஃபாஸ்டிங் சுகர், ஆஃப்டர் ஃபுட் சுகர். அதே மாதிரி BP 140/90 அதுக்கு மேலே இருந்ததுன்னா BP இருக்குது. அதில் கண்ட்ரோல் இருக்குதா இல்லையான்ற, சப்போஸ் முதல்ல போறீங்க 160/100 160/100 இருக்குது. இப்போ மருந்தெல்லாம் கொடுக்குறீங்க, அதுக்கப்புறம் போய் பார்க்கணும் 130/85 தான் இருக்குது. இப்போ கண்ட்ரோல் ஆகி போச்சு. சப்போஸ் அது 150 100ல் நிற்குதுன்னு வச்சுக்கலாம், இப்போ கண்ட்ரோல் இல்லை. அப்போ சும்மா இந்த ரெண்டு வியாதி வந்து ரொம்ப ஈஸி. இப்போ கேன்சர்லாம் நீங்கள் ட்ரீட் பண்ணணும்னா அதுக்கு போய் சிடி ஸ்கேன் பண்ணணும், எம்ஆர்ஐ பண்ணணும், இது பண்ணணும், அது பண்ணணும். சுகருக்கும் பிபிக்கும் ஒரு BP ஒரு இது கஃப் போட்டால் உங்களுக்கு தெரியுது. சுகருக்கு வந்து ஒரு குளுக்கோமீட்டர்ல போய் பார்த்துட்டா தெரிஞ்சு போகுது, 2 நிமிஷத்துல கண்டுபிடிச்சிடலாம். இந்த ரெண்டு வந்து ரொம்ப ஈஸி டிசீசஸ் ட்ரீட் பண்றதுக்கு. இதை வந்து அவங்க புரிஞ்சுக்கிட்டு இதை ரெண்டும் நம்ம ட்ரீட் பண்ணாலே, சுகரும் பிபியும் கண்ட்ரோல் பண்ணாலே ஹார்ட் அட்டாக்கை ப்ரிவென்ட் பண்ணலாம், ஸ்ட்ரோக்கை ப்ரிவென்ட் பண்ணலாம், ஈவன் சில கேன்சர்லாம் கூட ப்ரிவென்ட் பண்ணலாம் தெரிஞ்சுதான் இந்த திட்டம் வந்து அவங்க எடுத்திருக்காங்க. இதை நான் ரொம்ப பாராட்டணும். ஏன்னா கவர்மெண்ட் வந்து இதை ரொம்ப ஒரு வெற்றியா வந்திருக்காங்க. இன்னும் அவங்க இதை கண்டினியூ பண்ணாங்கன்னா தமிழ்நாட்டில் டயபெட்டிஸும் குறைய ஆரம்பிக்கும். டயபெட்டிஸ்னுடைய சிக்கல்கள் அதுதான் நாங்கள் வரி. டயபெட்டிஸ் பற்றி நீரிழிவு நோய் பற்றி வரி கிடையாது. கண் அஃபெக்ட் ஆகுமா, சிறுநீரகம் அஃபெக்ட் ஆகுமா, ஹார்ட் இருதயம் ஹார்ட் அட்டாக் வருமா, கால் எடுத்துருவாங்களா, நரம்பெல்லாம் அஃபெக்ட் ஆயிடுமா, இம்பார்ட்டன்ஸ் வந்துருமா, செக்ஸ் ப்ராப்ளம் வந்துருமா, இதெல்லாம் தான் மக்களுக்கு பயம். இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா அந்த காம்ப்ளிகேஷன்ஸே குறைய ஆரம்பிச்சிடும். உலக லெவல்ல பார்த்துட்டிங்கன்னா, அமெரிக்காலாம் பார்த்துட்டிங்கன்னா அந்த மக்கள் வீடு தேடி மருத்துவம் அது கிடையாது, இல்லம் தேடி போய் மருத்துவம் அது கிடையாது. பட் அவங்க மெடிசன்ஸும் ஹெல்த் கேர் இம்ப்ரூவ் பண்ணி ஹார்ட் அட்டாக்லாம் ரொம்ப குறைய ஆரம்பிச்சிடுச்சு மற்ற ஊர்ல எல்லாம். நம்ம ஊர்ல ஏறிட்டே போகுது, இப்படியே போகுது. இதை வந்து குறைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது ஃபர்ஸ்ட் டைம் ஒரு இந்தியாவில் பண்ணியிருக்காங்கன்னு நான் சொல்றேன்.
ஓகே டாக்டர், இந்த பர்சன்டேஜ் வந்து கம்மியானதுக்கு மக்களை தேடி மருத்துவம் தான் காரணம்னு எப்படி குறிப்பிட முடியும்?
ஏன்னா அவங்க போன இடத்துல தானே அவங்க ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. அவங்க வீட்டில் போயிருக்காங்க, முதல்ல எவ்வளோ இருக்குன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க, அப்புறம் அதுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்காங்க, மறுபடியும் போய் டெஸ்ட் பண்ணியிருக்காங்க, அதில் குறைஞ்சிருக்குது. அப்போ கண்டிப்பாக அதனால தானே இருக்கணும் இல்லையா? இல்லை அது மாத்திரம் இல்லை, 50 எங்க ஹாஸ்பிட்டலில் வர்ற பேஷண்ட்ஸே வந்து பாதி பேர் வர்றதில்லை, திரும்பி வர்றதில்லை. நல்லா தான் இருக்குதுங்க. என் கூட நடக்கிறவங்க வாக்கிங் ஃப்ரெண்ட்ஸ், அது பாதி பேர் டயபெட்டிஸ் இருக்கும். நாங்கள் ரொம்ப நாள் ஆச்சே பார்த்து, நல்லா தான் இருக்குது டாக்டர், என்ன வந்துட்டு டெஸ்ட் பண்ணிட்டு எல்லாம் இருக்கும். போய் பார்த்தா கண்ட்ரோலே இருக்காது. ஏன்னா நல்லா இருக்குதுன்னு ஃபீல் பண்ணிருக்கேன். இது அப்படி இல்லையே, வீட்டில் போய் பார்க்குறாங்கல்ல, அப்போ கண்ட்ரோல் இல்லைங்க, நீங்கள் மருந்து மிஸ் பண்ணிட்டீங்க, சாப்பிடுங்க. இதெல்லாம் வந்து ஒரு கவர்மெண்ட்டுக்கு பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டம். ஆனால் பண்ணிட்டாங்க,
இது வந்து ஒரு சிட்டியில் டவுனில் இருக்கவங்களுக்கு மட்டும்தான் மக்களை தேடி மருத்துவம் இருக்கா, இல்லை ரிமோட் ஏரியா ஒரு கிராமம் மலை பிரதேசங்களையும் இது வந்து கொண்டு போகிறாங்களா?
கொண்டு போனோம். It's not so easy. But நான் ஒரு இது சொல்கிறேன். நான் வந்து ஒரு 5-10 வருஷம் முன்னாடி நீல்கிரிஸில் மலை உச்சியில் அங்கே ஊட்டி, குன்னூர், ஊட்டி அந்த ஏரியாவில் போயிருக்கும்போது நான் வந்து அங்கே இருக்கிற ப்ரெக்னென்ட் உமனுக்கெல்லாம் வந்து டெஸ்ட் பண்ணிட்டு ஜெஸ்டேஷனல் டயபெட்டிஸ் இருக்குதா டெஸ்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு நான் ஒரு முகாம் போட்டுட்டு அங்கே எல்லாரையும் வர சொன்னேன். ப்ரெக்னென்ட் உமன் எல்லாம் கூட்டின்னு வாங்க, நாங்கள் எல்லாம் டெஸ்ட் பண்ணுறோம். வந்தால் அவங்க புக்கு வச்சுருக்காங்க. அதில் வந்து ஹீமோக்ளோபின் எவ்வளோ, பிளட் கவுண்ட் கரெக்டாக இருக்கா, BP பார்த்துருக்காங்க, சுகர் பார்த்துருக்காங்க, அவங்க கையில் மருந்து கொண்டு வராங்க. இதெல்லாம் அங்கே கவர்மெண்ட் கொடுத்துருக்காங்க, நீங்கள் இதை எடுத்துக்கலாமா இல்லை நீங்கள் ஏதாவது என்னங்க வந்ததே வேஸ்ட்டாக போச்சு, எல்லாம் இதெல்லாம் பண்ணியிருக்க மாட்டாங்கன்னு தான் நாங்கள் வந்திருக்கிறோம். அந்த கேம்பெல்லாம் நாங்கள் நிறுத்திட்டோம். அப்புறம் வேஸ்ட்டு கவர்மெண்டே பண்ணது, நான் ஏன் போய் அங்கே என்னுடைய செலவு பண்ணி என்னுடைய மருந்து எடுத்துட்டு போய் நான் வாங்கணும் மருந்தெல்லாம் போயிட்டு. அப்போ இதெல்லாம் சஸ்பெண்ட் பண்ணிடலாங்க. தமிழ்நாடு பொறுத்தவரையிலும் தேவையில்லை. ஆனால் எல்லா ஸ்டேட்டும் இந்தியாவில இந்த மாதிரி சொல்ல முடியாது. ரொம்ப பேக்வேர்டாக இருக்க ஸ்டேட்லாம் இருக்காங்க. தமிழ்நாடு, கேரளா, கோவா இந்த மாதிரி ஒரு 3-4 இடத்துல வந்து நல்ல அட்வான்ஸ்மெண்ட் கவர்மெண்ட் வந்து நல்லா பண்ணிட்டு இருக்காங்க.
தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கும் ஹெல்த் டிபார்ட்மெண்ட்டுக்கும் நீங்கள் ஏதாவது சஜஷன் கொடுக்க விரும்புகிறீங்களா இப்போ?
ஆமாம், அது கூட வந்தாங்க அங்கேருந்து ஆஃபீஸர்லாம் வந்துட்டு அடுத்த ஸ்டேஜா ஃபர்ஸ்ட் வந்து சுகரு, BP அது ரெண்டு தான். இப்போ வந்து கண்ணு பார்க்கலாமா, காலு பார்க்கலாமா, அதுக்கு என்னென்ன சிம்பிள் டெஸ்ட் பண்ணணும், நீங்கள் ஒரு இது ப்ரோட்டோகால் போட்டு கொடுங்க. ஸோ நாங்கள் எழுதி கொடுத்துருக்குறோம், இது வருஷத்துக்கு ஒரு இந்த மாதிரி செய்யுங்க, காலை வந்து பாருங்க, இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் வச்சு பாருங்க, ஒரு 2 வருஷத்துக்கு ஒரு கண்ணுக்கு ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டு கண்ணுக்குள்ளே இருக்கிற ரெட்டினா நல்லா இருக்குதா, இதெல்லாம் தான் அட்வான்ஸ்டு கண்ட்ரீஸில் பண்ணுறது. அதுக்கும் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க ஸ்கீம்.